தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை செய்தி, கோவையில் செயல்படும் செங்கல் சூளைகளை ஆய்வு செய்ய குழுக்களானது அமைக்கப்பட்டு உள்ளது. அது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கோவை மாவட்ட வனப்பகுதிகளில் சீல் வைக்கப்பட்ட செங்கல் சூளைகள் சட்டவிரோதமாக செயல்படுவதாகவும் செம்மண் கொள்ளையடிக்கப்படுவது தொடர்பாகவும் வழக்குகள் பல வழக்குகள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் நீதிபதி சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது கோவை மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் தரப்பில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் வந்து பதினான்கு செங்கல் சூளைகள் சட்டவிரோதமாக கோவையில் வந்து செயல்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டது. செங்கல் சூளையின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய மாவட்ட அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அப்போது குறுக்கிட்ட மனுதாரர் வந்து கோவை மாவட்டம் ஆலந்துறை, ஆஹ் வெள்ளிமலைப்பட்டினம், கரடிமடை போன்ற கிராமங்கள்ல வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட ஆட்சித் தலைவரும் கனிம வளத்துறை உதவி இயக்குநரும் வந்து ஆய்வு செய்த பிறகு கூட செம்மண் கொள்ளை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சட்டவிரோதமான செங்கல் சூளைகள் செயல்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்காத கோவை மாவட்ட நிர்வாகம் குறித்து அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் பெருமளவில் செங்கல் செம்மண் வந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு செய்த பிறகும் நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவர் கூட இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதையும் நீதிபதிகள் அதிருப்தியாக தெரிவித்தார்கள். இந்த விவகாரத்தில் தீவிர நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் ஒவ்வொரு துறை மீதும் குறை கூறி வருவதை மட்டுமே செய்து வருவதாகவும் நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தார்கள். பதினான்கு செங்கல் சூளைகள் செயல்படும் பகுதிகளில் செம்மண் கொள்ளை நடக்கும் பகுதிகளிலும் நேரில் ஆய்வு செய்து அறிக்கையில் தாக்கல் செய்யும்படி கோவை மாவட்ட லோக் அதாலத் அந்த நீதிமன்றத்திற்கு வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவை பிறப்பித்து இந்த வழக்கின் விசாரணையை வந்து அக்டோபர் நான்காம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு துறை அதிகாரியும் ஒவ்வொருவரை குறை சொல்வது மட்டுமே இந்த வழக்கில் வந்து செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீதிபதி கடுமையாக அதிருப்தி தெரிவித்து அரசு அதிகாரிகளிடம் இந்த அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிடாமல் லோக் அதாலத் நீதிமன்றம் மூலமாக இந்த அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.